கிறிஸ்மஸ் பண்டிகை என்றாலே புலம்பெயர் நாடுகளில் வாழ்கிற தமிழர்கள் கிறிஸ்தவர்கள் அல்லாட்டிலும் அந்த நிகழ்வை சிறப்பாக கொண்டாடுறது வழமையாக இருக்குது. இது எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நடக்கிற அற்புதமான நாள்களில் ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. குளிர்ந்து போய் இருண்டு போய் இருக்கிற நாட்டில் எங்கு பார்த்தாலும் மின்னொளிகளால் அழகான அலங்காரங்கள் செய்யப்பட்டு கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வைக்கப்பட்டு சொக்லேட்டுகள் விற்கப்பட்டு என்று சொல்லி அந்த மாதத்தை தடபுடலாக கொண்டாடும் ஐரோப்பிய கண்டம். அந்த கண்டம் கொண்டாடுவது போலவே ஊரோடு ஒட்டிவாள் என்பதன் பழமொழிக்கு இணங்க நாங்களும் இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடினாங்க. அதற்காக சர்ச்சுக்கு போய் கிறிஸ்தவர்கள் மாதிரியே எல்லாம் கொண்டாடுவது இல்லை. இந்த நாளுக்கு எங்களுக்கு லீவு நாள் தர்றபடியால் குடும்பங்களோடையோ நண்பர்களோடையோ உறவினர்களோடையோ சேர்ந்து இரவு உணவு அருந்தி விளையாடி பேசி மகிழ்ந்து கொண்டாடும் ஒரு நாளாகத்தான் நாங்கள் அதை கழிக்கிறோம். இந்த ஆண்டு எங்கள் வீட்டுக்கு நாங்கள் யாரையும் அழைக்கவில்லை. உறவினர்களோ நண்பர்களோ இந்த நிகழ்வுக்கு வர முடியாத காரணத்தினால நாங்களே எங்களோட குடும்பத்தோட இந்த நிகழ்வை கொண்டாடினோம். அதுவும் சிறப்பாகத்தான் இருந்தது. நல்ல உணவு சமைச்சு உண்டு மகிழ்ந்து தமிழ் விளையாட்டு விளையாடி கொஞ்ச நேரம் அதோடும் மகிழ்ந்து விட்டுட்டு ஒரு திரைப்படம் பார்த்து விட்டுட்டு இரவு இரண்டு மணி நாங்கள் தூங்கும் பொழுது இந்த கிறிஸ்மஸுக்கு பிள்ளைகள் யாருக்கும் எந்த பரிசும் கொடுக்கல. அதே போல் பெரியவர்கள் எங்களுக்கும் பிள்ளைகள் யாரும் பரிசு வாங்கி தரையில. காரணம், நாங்கள் முதல் மாதம்தான் பயணம் ஒன்றுக்கு போயிட்டு வந்த நாங்கள் அந்த பயணமே எல்லாருக்கும் பரிசாக அமைஞ்சதாக எண்ணிக்கொண்டு நாங்கள் பரிசுக்கு திரும்பவும் செலவழிக்காமல் அந்த பணத்தை மிச்சப்படுத்தினோம். உண்மையிலேயே நல்லா வாழணும் என்று சொன்னால் எல்லாத்துக்கும் நாங்கள் பணம் செலவழிக்கணும் என்று எண்ணக்கூடாது. மகிழ்வா வாழணுமன்றதுக்கு பணம் தேவைதான். ஆனால் பணம் மட்டுமே மகிழ்ச்சியை தருமன்றது இல்லை. இந்த நிகழ்வுக்கு பிள்ளைகள் சேர்ந்து ஒரு உணவு செய்தார்கள். பெரியவர்கள் நாங்கள் ஆளுக்கு ஒரு உணவு செய்தோம். இப்படியாக அந்த உணவுகளை உண்டு மகிழ்ந்துட்டு நல்ல ஒரு அருமையான தமிழ் விளையாட்டு, தமிழ் பேசு என்ற ஒரு விளையாட்டு விளையாடி போட்டு திரைப்படம் பார்த்தோம். நீங்களும் இப்படியான நிகழ்வுகளுக்கு பணம் செலவழித்து தான் கொண்டாடணும் என்று இல்லாமல் குழந்தைகளோட அவர்களோட மனம் விரும்புவது போல அவர்களோடு சேர்ந்து இருந்து விளையாடி பேசி மகிழ்ந்தாலே அந்த தருணம் மிக அழகான தருணமாக இருக்கும் என்றது என்னுடைய நம்பிக்கை. என்னுடைய நம்பிக்கை உங்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Priya Lavane.
வீரன் நீ வீரன்.
அதுக்கு அப்பாவே பரவாயில்ல, நீங்களே வரலாம்.
மாடு.
வீராங்கனை.
இல்ல காது இருக்கு.
ரவி.
சேவல் தான் போறது.
தேடுது.
மாணவன்.
மாணவி. பொண்ணு.
பொண்ணு நான் பாங்க.
பொண்ணு தான்.
லவன் லவன்.